ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரி பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீ ஒரு அழகான லிச்சி சில்க் சாரீ. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஜரி வீவிங் தான் வரும். ஆனால் இது ஜரி கிடையாது, இது த்ரெட்டுலேயே வீவிங் ஜரி மாதிரி கொடுத்துருக்காங்க. இது அழகான பல்லு. இது வந்து பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் இருக்கும், லைன் தான் இருக்கும். இது ஃபுல்லாகவே வந்து வீவிங் தான், இதில் பிரிண்டே கிடையாது. அழகான ஜக்காட் பார்டர் கொடுத்துருக்காங்க ரெண்டு சைடும். இது வித் ப்ளவுஸோடு வருது. ப்ளவுஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். இதுதான் இந்த சாரியோட ப்ளவுஸு. இது கட்டிக்கிட்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். இந்த சாரீ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் மேலே டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 549 ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். நீங்கள் ஆர்டர் போட்டு 5லேருந்து 6 நாளைக்குள்ளே சாரீ உங்கள் கைக்கு வரும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்கோங்க. அது எதுக்காக அப்படின்னா சாரியில் ஏதாவது மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துட்டுருக்கு. அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி அப்டேட் பண்ணால் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க.